Hi friends, welcome to Invest I Q Hub. Friends, already நேற்றே நான் வந்து சேனல் நேம் வந்து ஏடிஆராக நம்மளது தமிழ் ஸ்டாக் அனலைசர்ன்ற பேரில் இருந்த நம்ம சேனல் வந்து இப்போ புது சேனலில் InvestIQ Hubன்ற நேமில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஏடிஆர் சேனலுக்கு நீங்கள் கொடுத்துருந்த அதே சப்போர்ட்டு இந்த சேனலுக்கும் கொடுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் கம்யூனிட்டி போஸ்ட்லையும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அது நான் அதே நேரத்தில் நம்மளோட டெலகிராம்லேயும் நான் வந்து இந்த நேம் சேஞ்ச் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இனிமேல் ஏன்னா இனி இதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறதில்ல, nifty மட்டும். ஸோ ஃபோ அது அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதாவது ஃபைனான்ஸ் ரிலேட்டட் எல்லாமே வந்து நம்ம வீடியோவாக போடுறதா இருக்கும். இன்னைக்கு கொஞ்ச நாள் அதுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமாக எல்லா வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால தான் சேஞ்ச் வந்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிறதுனால இந்த நேம் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம் friends. Okay friends, so name உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் பாஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைய மார்க்கெட்டில் என்ன நிலவரம் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோட க்ளோசிங் பார்த்தீங்கன்னா twenty four thousand six fifty ஃபோரில் nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே twenty four thousand seven twenty eight, high பார்த்தீங்கன்னா twenty four thousand seven ninety one, low பார்த்தீங்கன்னா twenty four thousand six nought six. So நம்ம இன்றைக்கி முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty four thousand six thirty ஃபோரில் nifty வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ பெருசாக வந்து அதாவது ஃப்ரைடே க்ளோசிங் இன்னைக்கு க்ளோசிங் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதாவது மைனரான ஒரு பத்தொம்போது பாயிண்ட் நெகட்டிவ் க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஏடிஆர் நேற்று வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அதாவது ஃப்ரைடே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நிலவரம் இருக்குன்னு சொல்லியிருந்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty four thousand seven eighty to eight hundred கொடுத்துருந்தேன். ரெசிஸ்டன்ட் ஒன் வந்து செவன் எயிட்டின்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் கொடுத்தாலும் இன்னையோட ஹையான twenty four thousand seven ninety one வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி எவ்வளோ தூரம் கீழே இறங்கியிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சப்போர்ட் ஒன்றா கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred கொடுத்துருந்தோம். எக்ஸாக்டாக twenty four thousand six nought six வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறி கிட்டத்தட்ட twenty four thousand six thirty ஃபோரில் nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் எக்ஸாக்டாக இந்த லெவலை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ட்ரேடிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணீங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் எப்படி தப்பு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் எயிட்டினா அதை கரெக்டாக வச்சுட்டு உடனே அதை பிரேக் பண்ணோன்னே இது பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதனால தான் நான் ரவுண்டான seven eighty to eight hundred நல்லா வீடியோ செக் பண்ணி பாருங்கள். செவன் எயிட்டி எப்பயுமே அங்கேருந்து கேண்டில் ஃபார்மேஷன் வராதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள், ஏன்னா செவன் எயிட்டின்றது அதை பிரேக் பண்ணி மேலே போயிட்டு அப்படியே இறங்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான் இருந்தது. எக்ஸாக்டாக ஒரு பத்து பாயிண்ட் ஏறிட்டு அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சது தான் எக்ஸாக்டாக நம்ம சொன்ன சப்போர்ட் லெவலான twenty four thousand six hundred வரைக்கும் இறங்கிச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரும், அதாவது நாளைக்கு நீ வரும் நாட்களில் நம்மளோட க்ரூஷுவல் ரெசிஸ்டன்ட் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற லெவல் வந்து க்ரூஷுவலாக இருக்கும். ஸோ இன்னையோட ஐஏ பார்த்தீங்கன்னா twenty four thousand seven ninety one தான். So twenty four thousand eight hundred நல்லா பிரேக் அவுட் கொடுத்து அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு மேலே போகிறதுக்கான, அதாவது nifty வந்து இதற்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கு nifty லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெசிஸ்டன்ட் நம்ம நாளைய மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுதான் twenty four thousand seven eighty தான். ஏன்னா செவன் நைன்ட்டி வரைக்கும் போயிருந்தாலும் இந்த seven eighty to eight hundred வந்து நம்மளுக்கு க்ரூஷியல் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த லெவலை வந்து பிரேக் அவுட்டே கொடுக்கல, இந்த லெவல் வரைக்கும் போயிட்டு இறங்க தான் செஞ்சது. So seven eighty to eight hundred வந்து நம்மளுக்கு க்ரூஷியல் லெவல் ஆஃப் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ தம்ப்நெயில்லையும் அதுதான் போட்டிருந்தேன். நாளைய மார்க்கெட்டுக்கு twenty four thousand eight hundred வந்து நம்மளுக்கு ஒரு கடினமான ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும்ட்டு. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு. இதை பிரேக் ஆகி நம்மளுக்கு கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு ஃபர்தராக வந்து அப்சைட் போகும். அப்படியே போனாலும் நம்மளுக்கு மேக்ஸிமம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம்னா இந்த கேண்டிலோட பாட்டம் எண்ட், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் எயிட்டின்ற லெவல் இந்த ஏரியா, அடுத்த ரெசிஸ்டன்ட் நம்மளுக்கு இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ இந்த ஏரியா வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய மார்க்கெட்டுக்கு என்ன ரெசிஸ்டன்ட் நம்ம சொல்லியிருந்தோமோ அதே ரெசிஸ்டன்ட் தான், அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty four thousand seven eighty to eight hundred, two பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி ப்ளஸ். ஓகேங்களா, இதுதான் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். சப்போர்ட்டும் நம்ம பார்க்கும்போது இந்த twenty four thousand six hundred வந்து மார்க்கெட் இன்னும் பிரேக் ஆகலை, சிக்ஸ் not six வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி ஏறிச்சு. So twenty four thousand six hundred நம்ம வந்து நம்மளுக்கு வந்து க்ரூஷியல் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ஸோ இந்த சப்போர்ட்டை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு twenty four thousand five hundred further hundred points வந்து கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நாளைக்கு nifty யில் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty four thousand seven eighty to eight hundred க்ரூஷியலாக இருக்கும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty four thousand six hundred வந்து க்ரூஷியலாக இருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty four thousand six thirty ஃபோரில் முடிஞ்சிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக ஒரு புல் பேக் கொடுத்துட்டு இறங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த லெவலை மெயினாக பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேடை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புது நேமில் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், invest I Q hub. Thank you friends.